வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்த நடிகை பிந்து கோஷ் காலமானார். எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் மனோரமா, கோவை சரளா போல காமெடியில் கலக்கியவர் நடிகை பிந்து கோஷ். முன்னணி நடிகர்கள் பலரின் படங்களிலும் இவர் நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேல் நடித்திருக்கும் இவருக்கு தற்போது எழுபத்தி ஆறு வயதாகிறது. வயது மூப்பின் காரணமாக கடந்த சில வருடங்களாக உடல்நல பிரச்சனையை எதிர்கொண்டு வந்தார் பிந்து கோஷ். அவருக்கு உடலில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும் நிலையில் மருத்துவ செலவு மற்றும் சாப்பாட்டு செலவுக்கு கூட பணம் இல்லாமல் அவர் கஷ்டப்படுவதாக பல பேட்டிகள் பேசியிருந்தார். அவர் நிலைமை புரிந்து கொண்டு நடிகர் விஷால், சின்னத்திரை நிகழ்ச்சி தொகுப்பாளர் கே பி ஒய் பாலா, நடிகை ஷக்கீலா உள்ளிட்டோர் பிந்து கோஷிற்கு உதவி செய்தனர். இந்த நிலையில் நேற்று மதியம் இரண்டு மணி அளவில் அவர் உடல்நலக்குறைவால் காலமானார். இதனை அவரது மகன்கள் உறுதிப்படுத்தினர். சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள அவருடைய இல்லத்தில் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று இறுதி சடங்கு நடைபெற இருக்கிறது. பருமனான உடலும் வித்தியாசமான குரல் வளத்துடனும் வசனம் பேசும் திறன் படைத்தவருமான நடிகை பிந்து கோஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் உள்ள தாம்பரத்தில் பிறந்தார். இளம் வயதிலேயே நடனத்தின் மீது ஆர்வம் கொண்டிருந்த சிறுமி விமலாவிற்கு அவருடைய பெற்றோர்களும் துணை நின்று நடன குருமார்களிடம் பரதம் போன்ற பாரம்பரியமிக்க நடனக்கலைகளை பயிற்றுவித்தனர். நன்றாக நாட்டியத்தில் பயிற்சி பெற்று வந்த சிறுமி விமலாவிற்கு வெள்ளித்திரையின் வெளிச்சம் கிடைக்கப் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இயக்குனர் ஏ பீம்சிங் இயக்கத்தில் ஏவிஎம் தயாரித்து நடிகர் கமல்ஹாசன் குழந்தை நட்சத்திரமாக நடித்த களத்தூர் கண்ணம்மா என்ற திரைப்படத்தில் உன்னை கண்டு மயங்காத மிருகம் உண்டோ என்ற பாடல் காட்சியில் மிருகங்கள் வேடமிட்டு நடனமாடியிருக்கும் குழந்தைகள் ஒருவராக நடித்து தன்னுடைய கலை உலக வாழ்க்கையை துவக்கினார் பிந்து கோஷ். குழந்தை நட்சத்திரமாக வெள்ளித்திரையில் தடம் பதித்து பின்னர் நடன இயக்குனர் ஹீராலால் மாஸ்டரிடம் சேர்ந்து நடன நுணுக்கங்களை நன்கு கற்றுணர்ந்து ஒரு நடனக்குழு மங்கையாக வளர்ந்து அதன் பின்பு நடன அமைப்பாளராக உயர்ந்து நாட்டியத்திலும் முத்திரை பதித்தவர் தான் இந்த பிந்து கோஷ். இவ்வாறு படிப்படியாக கலைத்துறையில் வளர்ந்து வந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சிவாஜி ஜெயலலிதா நடிப்பில் வெளிவந்த எங்க மாமா என்ற திரைப்படத்தில் எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன் என்ற பாடல் காட்சியில் ஒரு குழு நடன மங்கையாக ஏ கே சோப்ரா மற்றும் தங்கப்பன் மாஸ்டர் இணைப்பில் நடனமாடியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த இதயக்கனி என்ற திரைப்படத்திலும் படத்தின் ஆரம்ப பாடலான நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்ற பாடலில் நடன மங்கையில் ஒருவராக நடனமாடியிருந்தார் நடிகை பிந்து கோஷ். மேலும் ஹீராலால் மாஸ்டர், தங்கப்பன் மாஸ்டர் போன்ற நடன ஜாம்பவான்களிடம் உதவி நடன இயக்குநராக பணிபுரிந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இயக்குனர் பாலு மகேந்திராவின் இயக்கத்தில் கமல்ஹாசன் ஸ்ரீதேவி நடிப்பில் வெளிவந்த மூன்றாம் பிறை திரைப்படத்தின் ஆரம்ப பாடலான வானெங்கும் தங்க விண்மீன்கள் விழி இமை மூட என்ற பாடலில் நண்பர்களில் ஒருவராக அழகுடன் ஆடியிருப்பார் பிந்து கோஷ். இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மலையாள திரைப்படங்களுக்கு உதவி நடன இயக்குநராகவும் பணிபுரிந்து வந்த பிந்து கோஷ் சில உடல்நல பிரச்சனைகளால் பருமனான உடலமைப்பு பெற்றதனால் குழு நடனங்களில் நடனமாடுவதை தவிர்த்து தனது உடல் பருமனையே தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு தன்னை தேடி வந்த திரைப்பட வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒரு நகைச்சுவை நடிகையாகவும் திரைத்துறையில் ஒரு நிலையான இடத்தை பிடித்தார் பிந்து கோஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இயக்குனர் கங்கை அமரன் இயக்கத்தில் நடிகர் பிரபு நடித்து வெளிவந்த கோழி கூவுது திரைப்படத்தில் தான் விமலா என்ற இவரது பெயர் பிந்து கோஷ் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உருவங்கள் மாறலாம், டவுரி கல்யாணம், சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, தூங்காதே தம்பி தூங்காதே, ஓசை, அன்பே ஓடிவா, கொம்பேரியின் மூக்கன், நீதி நிழல், குடும்பம் ஒரு கோவில், நவகிரக நாயகி, மங்கம்மா சபதம், விடுதலை, திருமதி ஒரு வெகுமதி என ஏராளமான திரைப்படங்களில் ஒரு நகைச்சுவை நடிகையாக வலம் வந்தார். தமிழ் திரைப்பட ரசிகர்களின் நெஞ்சம் நிறைந்திருந்தார் பிந்து கோஷ். நடிகை பிந்து கோஷ் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், பிரபு, சத்யராஜ், மோகன், கார்த்திக் என தமிழ் திரையுலகின் அனைத்து முக்கிய நடிகர்களின் திரைப்படங்களில் நடித்து பெருமை மிகு திரைக்கலைஞராக வலம் வந்திருக்கிறார் பிந்து கோஷ். இப்படி சினிமாவில் அப்போது சாதித்த பிந்து கோஷ் பெரிய அளவில் சொத்து எதுவும் சேர்த்து வைக்கவில்லை. கடைசி காலத்தில் கஷ்டம் மட்டுமே கஷ்ட ஜீவனம் என வாழ்ந்து வந்திருக்கிறார். இவருக்கு யாரும் உதவி செய்ய முன்வரவில்லை. இருப்பினும் கடந்த அதாவது இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்புதான் கே பி ஒய் பாலா, ஷக்கீலா போன்ற உதவி செய்து வந்தனர். ஆனால் தற்பொழுது கஷ்டத்தின் காரணமாகவும் வயது மூப்பின் காரணமாகவும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தாலும் பிந்து கோஷ் மரணமடைந்து விட்டார். அவருடைய ஆன்மா சாந்தியடைய நாமும் பிரார்த்திப்போம்.